சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 78ஆம் சங்கீதம் 25வது வசனம். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். ஆமென். பழைய ஏற்பாட்டு நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுவித்து வனாந்திரத்தை நடத்தும் போது அவங்களுக்கு எந்த அப்பத்தை சாப்பிட டெய்லி கொடுத்தாரு, அந்த மன்னான்னு சொல்லுவோம் இல்லையா, அது எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தூதர்களின் அப்பம். அதாவது பரலோகத்தில் தூதர்கள் சாப்பிடக்கூடிய அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கொடுத்தார். இது பழைய ஏற்பாடு நாட்களில் நடந்தது. ஆனால் அந்த புதிய ஏற்பாடு நாட்களை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற பாக்கியம் என்ன தெரியுமா? நம்மளுக்கு தூதர்களின் அப்பத்தை அவர் இப்போ சாப்பாடாக கொடுத்துக்கிட்டு இருக்கல. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யோவான் புத்தகத்தில் இருக்கிறது, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். ஜீவ அப்பமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரையே நமக்கு கொடுத்து விட்டார். அப்ப தூதர்களின் அப்பம் பெருசா, ஜீவ அப்பமாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெருசா? யோசிச்சு பாருங்களேன். அப்ப கர்த்தர் அவரையே நமக்கு ஜீவ அப்பமாக இப்பொழுது நமக்கு கொடுத்திருக்கிறார். டெய்லி ஜீவ அப்பமாகி அவரையே நமக்கு பிட்டு பிட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் அவங்க 40 வருஷ காலங்கள் வனாந்திரத்துல சாப்பிட்ட அந்த மன்னாவுக்கும் இப்ப நம்ம சாப்பிட்டு கொண்டிருக்கிற அப்பத்துக்கும் டிஃப்ரென்ஸு. அதனால அவர்களை காட்டிலும் கர்த்தர் நம்ம எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்குரிய நன்றி உணர்வு தேவன் அவர்கிட்ட காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். ஆமென். இந்த ஜனங்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? தூதர்களின் அப்பத்தை சாப்பிட்ட அவங்கக்கிட்டேயே ஆண்டவர் என்ன எதிர்பார்த்தார்னா, அவங்க நன்றியோடு இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்தார். அவர் செய்த நன்மைகளுக்காக அவர்கள் நன்றியோடு இருக்கணும், அவர் மேல விசுவாசம் வைக்கணும், அவரை நம்பணும், அவருடைய வல்லமையை மட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்லாம் எதிர்பார்த்தார். ஆனால் அந்த ஜனங்கள் அது எதையுமே செய்யாம ஆண்டவரை கோபப்படுத்தினாங்க, விசனப்படுத்தினாங்க, துக்கப்படுத்தினாங்க, கஷ்டப்படுத்தினாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் இருந்துடக்கூடாது. ஏன்னா நமக்கு அதை விட பெரிய தேவனாகிய அவரே அவரை நமக்கு ஜீவ அப்பமாக கொடுத்தருளி இருக்கிறார். நம்மகிட்ட அவர் கேட்க போற கணக்கு ரொம்ப அதிகமா இருக்க போகிறது. பாருங்களேன், அந்த ஜனங்கள் என்ன செய்தாங்களா? 32வது வசனத்துல, இவையெல்லாம் நடந்தும் அவர் செய்த அதிசயங்களை அவர்கள் நம்பாமல் பின்னும் பாவம் செய்தார்கள். இப்ப பாருங்க, ஜீவ அப்பத்தை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அனுதினமும். அவரையே அவர் நமக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல மறுபடியுமாக அவர் அதிசயத்தை நம்ம உணராம, அவரை நம்பாம, ஒரு நன்றி எறிதல் உள்ள உணர்வு அவர் மேல நமக்கு இல்லாம, நான் மறுபடியும் இந்த பாவ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமாய் நம்ம பாவம் செய்கிறவர்களா இருந்தால் கர்த்தருடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படும். யோசிச்சு பாருங்களேன். அவர் சிலுவையில் நமக்காக செலுத்தின விலைக்கிரயம் பெரியது.
அவர் நமக்காக அவருடைய ஜீவனையே கொடுத்துட்டார். கடைசி சொட்டு ரத்தத்தையே சிந்திட்டார். அதனால கர்த்தர் நம்ம கிட்ட இன்னைக்கு கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். என்கிட்ட நன்றி உணர்வா இருப்பியா? என்கிட்ட விசுவாசமா இருப்பியா? என்னைய நீ நேசிப்பியா? என் மேல நீ அன்பு செலுத்துவியா? நான் உன் மேல இவ்வளோ அன்பை காமிச்சிருக்கிறேனே சிலுவையில, அந்த அன்புக்கு ஈடாய் நான் உன்கிட்ட ஒண்ணுமே எதிர்பார்க்கல. உன்னுடைய ஹார்ட்ல இருந்து நீ என்னை நேசிக்கணும்னு மாத்திரம்தான் எதிர்பார்க்கிறேன். என்னை நம்பணும், என்னை விசுவாசிக்கணும், என் கூட நடக்கணும், என் கூட பழகணும், என் கூட உறவாடணும். இதை மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நன்றி உணர்வோடு இருக்கணும், என்னைய மறக்காம இருக்கணும். இதைத்தான் கர்த்தர் உங்கள்கிட்ட கேட்கிறாரே தவிர வேறு ஒன்றையும் தேவன் கேட்கவில்லை. இதை நம்ம கொடுக்கறதுக்கு அவருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு மறுபடியுமாக அவருக்கு கோபம் ஊட்டணும்னா, மறுபடியுமாக அவரை வேதனைப்படுத்தணும்னா, நிச்சயமாக அதற்குரிய பின் விளைவுகளை இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தித்தார்கள். அதே போல நாமும் சந்திக்க நேரிடும் என்ற ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அன்பான எச்சரிப்பாக சொல்லுகிறார். இதை நாம கேட்கிற நம்ம இருதயத்துல குத்தப்பட்டவர்களாய் மனம் திரும்பி அவர்கிட்ட கிட்டி சேருவோம். அவருடைய அன்புக்காக, நேசத்துக்காக அவருடைய பாதத்தை கிட்டி சேருவோம். ஒரு மரியாளை போல தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டது போல அவரை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய அன்பின் நிமித்தமாக தெரிந்து கொள்வோம். நிச்சயமாக அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து அழகாய் ஆச்சரியமாய் வழிநடத்தி பரம கானானுக்குள்ள, அதாவது பரம தேசமாகிய பரலோகத்துக்குள்ள நம்மை கொண்டு போய் அழகாய் சேர்ப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தையின்படியே உம்மையே நீர் எங்களுக்கு ஜீவ அப்பமாக கொடுத்திருக்கிறீர். இந்த புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல அதை நாங்கள் உணர்ந்து உம்மை அதிகமாய் நேசிக்க, உம்மை சுவாசிக்க, உம்மோடு உறவாட, அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அப்பா நன்றி நிறைந்த உள்ளத்தை எங்களுக்கு நீர் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.